காவேரிப்பட்டினம் அருகே வேலம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள வேலம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் பி. பாலசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் எஸ். முபாரக் பாஷா வரவேற்புரையாற்றினார். பெற்றோர் ஆசிரியர் சங்க பொறுப்பாளர்கள், ஊர் கவுண்டர்கள் மற்றும் SMC உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் நாகோஜன அள்ளி பேரூராட்சி தலைவர் வி. சி. தம்பிதுரை, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பி. ஆறுமுகம், SMC தலைவி எஸ். சந்தியா ஆகியோருக்கு பள்ளியின் சார்பாக பள்ளி தலைமை ஆசிரியர் பி. பாலசுந்தரம் பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். இதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளியில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் பேரூராட்சி தலைவர் தம்பிதுரை, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஆறுமுகம், தலைமை ஆசிரியர் பாலசுந்தரம் ஆகியோர் வழங்கி பாராட்டினர். விழாவில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். முன்னதாக உதவி தலைமை ஆசிரியர் சி. சரோஜா ஆண்டறிக்கை படித்தார். கலை நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பட்டதாரி ஆசிரியர் எம். பத்மாவதி இதற்கான ஏற்பாடுகளை முதுகலை ஆசிரியர் பி. பன்னீர்செல்வம் செய்திருந்தார். இறுதியாக பட்டதாரி ஆசிரியர் கே. கௌரி சங்கர் நன்றி கூறினார்.